இந்த மாதிரிலாம் சத்தான பொடி செஞ்சு நெய்யோ எண்ணெயோ ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி சாதத்தை சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றிங்க. இன்றைக்கி வந்து Madurai Thangam Veetu Samayalல என்ன பார்க்க போகிறோம்னா, சூப்பரான டேஸ்டியான ஒரு சத்தான ஒரு பொடி தாங்க ரெடி பண்ண போகிறேன். வீட்டில் வந்து குழம்பு இதெல்லாம் இல்லாத நேரத்தில் இந்த பொடி இருந்தாலே போதுங்க. சாப்பாட்டுக்கும் சரி, தோசை இட்லிக்கு எல்லாத்துக்குமே போட்டு சாப்பிட்லாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள், கருப்பு உளுந்து வந்து இந்த பவுலில் வந்து கருப்பு உளுந்து பாருங்கள், இந்த கப்பில் வந்து ஒரு கப்பில் வந்து எடுத்திருக்கேங்க. ஃபஸ்ட்டு வந்து கருப்பு உளுந்தை வந்து வறுத்து எடுத்துக்கலாம். இந்த கருப்பு உளுந்தை வந்து நல்லா வறுக்கும் போது நல்லா ஒரு மணம் வருங்க. அப்போ வந்து வேறு பாத்திரத்தில் வந்து மாற்றிக்கலாங்க. கருப்பு உளுந்து வந்து உடம்புக்கு வந்து ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. ஆல்ரெடி வந்து நம்ம சேனலில் வந்து கருப்பு உளுந்தம்பால், துவையல் எல்லாமே போட்டிருக்கோங்க. பாருங்கள், உளுந்து வந்து நல்லா வறுத்தாச்சுங்க. நல்லா ஒரு மணமும் வந்துருச்சு. பாருங்கள், கலரு வந்து மாறிடுச்சு. நல்லா உளுந்தை வந்து வறுக்கும்போது சிம்மிலேயே வச்சு வறுத்துக்கோங்க. இப்போ வந்து வேறு பாத்திரத்தில் மாற்றிக்கிறேன். இப்போ வந்து எள் வந்து அந்த கப்பில் வந்து பாதி எடுத்துருக்குறேங்க, சேர்த்துக்கிறேன். எள் வந்து உடம்புக்கு வந்து ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. மாதவிடாய் பிரச்சனை இருக்கிறவங்கெல்லாம் இந்த எள்ளுலாம் வந்து அடிக்கடி சாப்பிட்டுக்கோங்க. எள்ளும் பாருங்கள் நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ வந்து அதையும் வேறு பாத்திரத்தில் மாற்றிக்கிறேங்க. அடுத்து வந்து ஒரு ரெண்டு கைப்பிடி அளவு வந்து கருவேப்பிலை எடுத்துருக்கேங்க. நல்லா அலசிட்டு எடுத்துக்கிட்டேன். கருவேப்பிலையும் வந்து உடம்புக்கு வந்து ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. கொலஸ்ட்ராலை வந்து கட்டுப்படுத்த தன்மை வந்து இந்த கருவேப்பிலைக்கு இருக்குங்க. இந்த மாதிரி பவுட்ரு பண்ணி இது பண்ணிட்டோம்னா எல்லாம் சாப்பிட்ருவாங்க. சாம்பார்லேயோ ரசத்துலேயோ போட்டோம்னா, பொரியலில் போட்டோம்னா தனியாக எடுத்து வச்சுருவாங்க. இந்த மாதிரி பவுட்ரு பண்ணி கொடுத்தோம்னா சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிட்ருவாங்க, எல்லாருமே சாப்பிட்ருவாங்க. நல்லா ட்ரையாக நல்லா வறுத்துக்கலாம். கருவேப்பிலை பாருங்கள், நல்லா வறுத்தாச்சுங்க. இப்போ கருவேப்பிலையும் வேறு பாத்திரத்தில் மாற்றிக்கிறேங்க. அடுத்து வந்து ஒரு இருபது பல்லு பூண்டு எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். இப்போ பூண்டு சேர்த்த உடனே ஒரு ஒரு ஸ்பூன் அளவு வந்து எண்ணெய் சேர்த்துக்கிறேங்க. உளுந்து, எள், கருவேப்பிலை எல்லாமே ட்ரையாகவே வந்து வறுத்து எடுத்துக்கணுங்க. இந்த பூண்டு, காஞ்ச மிளகாய், பெருங்காயத்தூள் மட்டும் லைட்டாக எண்ணெயில் வந்து வதக்கிட்டு சேர்த்துக்கலாங்க.
பூண்டு பாருங்கள், முக்கால் பாகம் வந்து நல்லா வதக்கிட்டேங்க எண்ணெயில். இப்போ வந்து ஒரு ஏழு காஞ்ச மிளகா எடுத்துருக்கிறேன், அதை சேர்த்துக்கிறேன். இந்த காஞ்ச மிளகா வந்து நல்லா காரமாக இருக்குங்க. சப்போஸ் காரம் இல்லாட்டி ஒரு பத்து காஞ்ச மிளகாவோட சேர்த்துக்கோங்க. ரெண்டும் பாருங்கள் நல்லா வதக்கியாச்சுங்க. இப்போ வந்து பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு அதையும் நல்லா வதக்கிக்கலாங்க. இப்போ லாஸ்ட்டில் எல்லாத்தையுமே மொத்தமாக சேர்த்து வறுத்து எடுத்துக்கலாங்க. இப்போ இந்த பொடிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேங்க. இப்போ வந்து ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆறுன பின்னாடி வந்து நம்ம மிக்ஸி சாரில் வந்து நைஸாக பவுட்ரு பண்ணிக்கலாம். பாருங்கள், பொடி வந்து அரைச்சிட்டு வந்துட்டேன் பாருங்கள். இப்போ வந்து ஒரு பாத்திரத்தில் கொட்டிக்கிறேங்க. சூப்பரான பாருங்கள் சத்தான பொடி வந்து ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். சூடான சாதத்தோடு இந்த பருப்பு கூட கொஞ்சமாக நெய் இல்லாட்டி எண்ணெய் ஊற்றிக்கிட்டு எந்த எண்ணெய்னாலும் ஊற்றி சாப்பிட்லாங்க. ஊற்றி சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ப்ளீஸ் நம்ம சேனலை பார்க்குறவங்க நம்ம சேனலுக்கு ஆதரவு கொடுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.